நட்ராஜ் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வேட்டையனில் கலக்க போகிறாரு நம்ம ராணா டகுபதி அவர்கள். இது குறித்து என்ன கேப்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க லைகா ப்ரொடக்ஷன்ஸ்னால், meet the formidable force in Vettaiyan, introducing Rana as Nataraj, get set to witness a gripping performance அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவ் ஷேட் கலந்த ஒரு கேரக்டராக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம். ஒரு வில்லன் ரோல் மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லாட்டியுமே கூட படத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டராக இவருடைய கேரக்டருமே இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இது வரைக்கும் ஒவ்வொரு கேரக்டருடைய ரோல், அதாவது ரித்திகா அவர்களுடைய கேரக்டர் ரூபா அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி துஷாரா விஜயன் அவங்களுடைய கேரக்டர் வந்து சரண்யா, ஒரு டீச்சர் கேரக்டரில் வந்து அவங்க வர்றாங்க. அது மாதிரி மஞ்சு வாரியர் வந்து தாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஒரு விளாகராக வர்றாங்க வேட்டையனில். அந்த வரிசையில் இப்போது ராணா அவர்கள் வந்து நட்ராஜுங்கிற கேரக்டரில் வந்து வேட்டையனில் வந்து கலக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தருடைய கதாபாத்திரமும் வந்து தொடர்ச்சியாக வெளியாகிட்டு இருக்கு. இதற்கு பிறகு அமிதாப் பச்சன் அவர்களுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வரும். அடுத்து ஃபகத் ஃபாசில் இருக்கார், மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்காங்க வேட்டையன் திரைப்படத்தில். நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குமான கதாபாத்திரத்துக்கு ஏற்ற தீனியை நம்ம டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து கொடுத்துருப்பாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா இப்போ சூப்பராக அந்த இன்டர்வியூ சூப்பர் ஸ்டாருக்கான அந்த ட்ரிபியூட், சூப்பர் ஸ்டாருக்கு சல்யூட்னு சொல்லி ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் பண்ணியிருந்த அந்த லைவ்ல டிஜே ஞானவேல் அவர்கள் கலந்துக்கிட்டு பேசும்போது, ஒரு ஆக்டர் ரஜினியே நான் அதில் வந்து கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி நான் நம்புகிறேன், அதை வந்து சூப்பராக ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. படத்தில் ஒரு பர்ஃபார்மர் ரஜினிகாந்த் அவர்களையும் நம்ம பார்ப்போம், ஒரு மாசான சூப்பர் ஸ்டாரையும் பார்ப்போம். அதேமாதிரி சூப்பர் ஸ்டாரை சுற்றி வரக்கூடிய இந்த கேரக்டர்ஸ் ஒவ்வொன்றுக்குமே நல்ல இம்பார்ட்டன்ஸாக டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக வேட்டையன் வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். ஏன்னா மனசிலாயோ பாட்டு கிட்டத்தட்ட 20 மில்லியன் தாண்டி போயிருக்கு யூடியூப்பில். நிறைய லைக்ஸு, ஷேரிங் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை அந்த வேட்டையனுடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளே வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அதே ஒரு பாசிட்டிவ் மோடில் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பட்டையை கலப்ப போகுதுங்கிற சந்தேகம் இல்லை. நீங்கள் இப்போ நட்ராஜ் கேரக்டர் பண்ணக்கூடிய ராணா, அது மாதிரி துஷாரா விஜயன், ரித்திகா சிங், அதேமாதிரி மஞ்சு வாரியர், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், இவ்வளவு கேரக்டர் எல்லாத்தையும் சூப்பர் ஸ்டாருடைய இந்த காம்போவில் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் சிக்னல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.